ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா சேலம் வந்திருக்கோம். இப்போ தான் வந்து சேலம் வந்து இறங்கினேன். சேலமில் இப்போ கொண்டலாம்பட்டி பைபாஸ் கிட்டே இருக்கேன். இப்போ போயிட்டு சாப்பிட்டு ரூமுக்கு போக வேண்டியதான். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வந்திருக்கேன். எப்போ நம்ம சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ் வந்தாலும் அபூர்வா ஹோட்டலுக்கு வருவேன். நல்லாயிருக்கும் அபூர்வா ஹோட்டலு. சாப்பாடு சூப்பராக அருமையாக இருக்கும். ஏற்கனவே அங்கே ஒரு ஹோட்டல் இதே பிரான்ச் அங்கே இருந்துச்சு. அங்கே வந்து விற்றுட்டாங்களாம். அங்கே போனேன், அந்த பில்டிங் விற்றுட்டாங்களாம். சரி வாங்க உள்ளே போகலாம். சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ் பக்கத்துலேயே அபூர்வா சைவம், வேறு லெவலில் இருக்கும் சாப்பாடு. உள்ளே ஜூஸ்லாம் இருக்குது, ஜூஸு, சாக்லேட். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பாடுக்கு டோக்கன் வாங்கிட்டேன். நூற்றி இருபது ரூபா சாப்பாடு, சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வந்துச்சு. காரக்குழம்பு, பீட்ரூட் பொரியல், கீரைக்கூட்டு, அப்பளம், பாயாசம், மோர், நல்லா இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். வேறு லெவல் டேஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு சாப்பிட்டோம், வேறு லெவலில் இருந்தது. கீரை கூட்டு, பீட்ரூட் பொரியல் எல்லாம் வேறு லெவலு. காரக்குழம்புலாம் செம்ம. வாங்க ரூமுக்கு போகலாம். ரூம் இல்லை, டான்ஸ் கிளாஸ் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். தேர்லாம் பாருங்கள், மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே ஒரு தேர், பின்னாடி ஒரு தேர் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு தேர், செம்மையாக இருக்கா தேர். செட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா எத்தனை ஸ்பீக்கர் பாருங்கள். மிக பிரம்மாண்டமான ஸ்டேஜ். ஃப்ரெண்ட்ஸ், சேட்டு மாமா வந்து எம்ஜிஆர் கெட்டப் ரெடி ஆகிட்டார். அதுக்கப்புறம் ரஜினி கெட்டப்பும் ரெடி ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறவன் கெட்டப்பும் ரெடி ஆகிட்டார். நல்லா அருமையாக பண்ணார்.
விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். ஒரு அறிவிப்பு, யாரோ two wheeler two wheeler சாவி மிஸ் ஆயிருச்சு, வந்து சாவி அடையாளம் சொல்லி வாங்கிட்டு போங்க.
வேறு லெவலு ஃபங்க்ஷன், வேறு லெவல் ஆடியோ ஸ்பீக்கர்லாம்.
மைக் சொல்லிட்டு வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சது. நம்ம விக்ரம் சேட்டு மாமா வந்து கலக்கிட்டாரு. எல்லா வீடியோவும் நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே வேறு லெவல் ஃபங்க்ஷனு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டீம் பேர் என்னன்னா என்ஆர்என் அதர்வா அவரோட நிகழ்ச்சி வேறு லெவலில்.
அதர்வா என்ஆர்என் அதர்வா.
லைட்டிங்லாம் உங்களுக்கு போட்டு போடுறேன். லைட்டிங் ஸ்டேஜ்லாம் வேறு லெவலு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எதிர்க்க பொருள் காட்சி மாதிரி இருக்குது. ராட்டினம், ஆமாம் ராட்டினம் பாருங்கள், ஆ நிறையா இருக்குது.
செம்மையா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டேஜ் டான்ஸ் ஆடணும்ல, அது எதிர்க்க கோயில் சூப்பராக இருக்குது பாருங்கள். வெளியில் ராட்டினம்லாம் இருக்குது, அதையும் வீடியோ எடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ்
கமல் கதிரண்ணா பண்றாரு.
பார்த்தீங்கன்னா ஆ எந்த பொருள் எடுத்தாலும் எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூபா. இப்போ அண்ணன் பால் அடிக்கிறாரு.
வாங்க ஒரு பால் அடிங்க. நீங்க பிளேயர் தானே? ஒரு பால் கூட வாங்க, ஒரு பால் அடிங்க. இல்ல பையன் அடிக்க பையன் அடிக்க அடிச்சு முடிச்சா அவ்வளவுதான்.
சுண்டல் பொரி சூப்பராக இருக்குது. சுண்டல் பானிபூரி. இது பார்த்தீங்கன்னா இப்படி அடிக்கிறது, இதில் அடிக்கிறது பால் அடிக்கணும். கேம்லாம் இருக்குது, கேமு ரொம்ப ராட்டினம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா போய் சாப்பிட்டு பொருள் காட்சி மாதிரி நாங்கள் சுற்றி பார்த்துட்ருக்கோம், நானும் மாமாவும் ஜாலியாக. ஆனால் ரொம்ப நிறையா இருக்குது, நிறைய எதை வீடியோ எடுக்கிறதே தெரில. வாங்க சாப்பிட்டாச்சு, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? வாங்க ஸ்டேஜ் கிட்ட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேர் மொத்தம் நாலு தேர் வரும்போதே காட்டினேன். இப்போ இந்த தேர் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. வேறு லெவலில் ரெடி பண்ணுறாங்க,
ஃப்ரெண்ட்ஸ், நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சது. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
செமையாக இருக்குது.